Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
ஹலோ செல்லக்குட்டீஸ், welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்தில் குட்டீஸ் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி சாட்டர்டே, எல்லாரும் பக்தி கதைகள் கேட்கறதுக்காக ரெடியாக இருப்பீங்க. கதை கேட்கறதுனாலே யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? கதைனா ரொம்ப இஷ்டமாக இருக்கும்ல. அதுவும் குழந்தைகளாகிய நீங்கள் வந்து எல்லார்கிட்டேயும் பெரியவங்க கிட்டேயும் என்னெல்லாம் சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட என்னெல்லாம் கதை இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது நம்ம ஃபேமிலி பற்றின ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்க வெளியில் நடந்த சம்பவங்களாக இருக்கலாம், இன்சிடென்ட்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்க பக்தி புராண கதைகளாக இருக்கலாம். எந்த ஒரு கதையை கேட்டிங்கன்னாலும் அதுலேருந்து ஒரு மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எப்போவுமே இந்த வயசில் நீங்கள் எது கேட்குறீங்களோ அப்படியே அது உள்ளே போய் மெமரியில் ஸ்டோர் ஆகிடும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கதை கேளுங்க. இந்த கதையினாலும் எந்த கதையாக இருந்தாலும் சரி, இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்கும், கண்டிப்பாக கேளுங்க. கதை கேட்கறத மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது. ஓகே குட்டீஸ், நீங்கள் ஆல்ரெடி அதெல்லாம் பண்ணுறீங்களா? பண்ணுறீங்கன்னா சூப்பர், கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவோமே, என்ன சொல்வோம்? எஸ், பர்த்டே கொண்டாடுறவங்க யார் யார்? கை தூக்குங்க பார்ப்போம். எஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஏன் நீங்களே இந்த வீக் ஃபுல்லாக நம்ம மீட் பண்ணவே இல்லை இல்லையா? ஸோ இந்த வீக் டேஸில் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடினீங்க? உங்கள் எல்லோருக்கும் சாய் டிவியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday. சரி, பர்த்டே விஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? எஸ், கதைக்குள்ளே போகலாமா? நான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல, ஸ்ரீராமநவமியிலேருந்து நம்ம ராமாயணம் கதை கேட்டுட்ருக்கோம் அப்படின்னு. சரி, ராமாயணம் கதையில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நிறைய நடந்துருச்சு இல்லையா? எத்தனை காண்டங்கள் நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா காண்டமும் பார்த்தாச்சு. இப்பொழுது யுத்த காண்டமும் முடிச்சாச்சு. ராவணனுடைய வதம் முடிஞ்சு போயிடுத்து. அடுத்ததாக சீதையினுடைய அக்னி பிரவேசத்தை தான் நம்ம பார்த்தோம் இல்லையா குட்டீஸ்? சீதை வந்து அக்னி பிரவேசம் செய்தாங்க. எதற்காக ராமர் வந்து தன்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டு சீதைக்கு பிரியமற்ற சொற்களை கூறினார் அல்லவா? அதாவது சீதைக்கு மனசு வருத்தப்படுற மாதிரியான கஷ்டம் தரக்கூடிய, உன்னை நான் பிரிந்து விட்டேன், இனிமே நீ எனக்கு மனைவியே கிடையாது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போ சீதை ரொம்ப வருத்தப்பட்டாங்க இல்லையா? சீதா தேவி மட்டுமா வருத்தப்பட்டாங்க, இந்த உலகமே வருத்தப்பட்டது இல்லையா? நாமும் தானே ரொம்ப வருத்தப்பட்டோம். அதற்கு பிறகு சீதா தேவி என்ன சொன்னாங்க? நான் வந்து உண்மையானவள் என்றால், நான் நல்லவ அப்படின்னாக்க நான் என்னுடைய கணவரை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தேன், என் கணவருடைய மனைவியாக மட்டுமே அந்த அந்நியனது அரண்மனையில் அசோகவனத்தில் நான் இருந்தேன் அப்படிங்கிறது உண்மைனா, என் கணவரை தவிர மற்றொருவருக்கு நான் மனைவியாக இருப்பதாக நான் வந்து சிந்தையிலும் நினைக்கவில்லை. என்னுடைய சொல், செயல், எண்ணம் அத்தனையுமே ஸ்ரீராமரின் மீது விசுவாசம் கொண்டவளாக மட்டுமே இருந்தேன் என்பது உண்மை என்றால் இந்த அக்னி பகவான் என்னை காப்பாற்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவி என்ன பண்ணாங்க, அக்னிக்குள்ளே போயிட்டாங்க. நெருப்பை பெருசாக நெருப்பை ஏற்றி அப்படியே மூட்டி வச்சு ஃபுல்லாக அப்படியே நெருப்பை வச்சு சிதை அப்படின்னு சொல்லுவாங்க அது பேர். அந்த காலத்தில் அதெல்லாம் பழக்கமாக இருந்தது. நான் சொல்கிறேன் இல்லையா, it's long long ago, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இல்லையா அது. அப்போது அந்த சமயத்தில் அந்த சிதைக்குள்ளே சீதாதேவி இறங்கிட்டாங்க. இறங்கின உடனே எல்லாருக்கும் பயமாக போச்சு. ராமர் அப்படியே கையை கட்டிகிட்டே நிற்கிறாரு இல்லையா, அவருக்கு அழுகதான் வந்ததே தவிர அவர் தடுக்கவே இல்லை. சிச்சோ போகாதம்மா, அப்படிலாம் போகாதம்மா அப்படின்லாம் சீதாதேவியை சொல்லவே இல்லை. ஸ்ரீராமர் அமைதியாகத்தானே இருந்தார், அவர் எதுவுமே சொல்லலை. அப்படின்னு உடனே தேவர்கள் ஆரம்பிச்சு, இந்திரன்ல ஆரம்பிச்சு, யமன்ல ஆரம்பிச்சு, சூரியன்ல ஆரம்பிச்சு அத்தனை தேவர்களும் வந்துட்டாங்க. கூடவே சிவபெருமான், பிரம்மா, இன்னும் யார் தான் வரல அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லோருமாக வந்துட்டாங்க. எல்லோருமா ஒருமித்த குரல்ல அவரை பார்த்து சொல்றாங்க, தாங்கள் சிரேஷ்டர், சொர்க்கலோகத்திலும் என்ன அத்தனை லோகங்களிலும் பார்க்க முடியாத அளவிற்கு சிரேஷ்டரானவர் தாங்கள், அவ்வளோ உயர்ந்தவர் நீங்க, அவ்வளோ சிறந்தவர் நீங்க. அப்படிப்பட்ட தாங்கள் தம்மை அறியாமல் ஒரு சாதாரண மானிடனை போல நடந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களாம் உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க. இந்த இந்த சூழ்நிலையை பார்த்து தாயார் மகாலட்சுமிக்கு இப்படி ஒரு நிலையா அப்படிங்கிறத பார்த்துட்டு தேவர்கள் எல்லோருமே உணர்ச்சி வசப்பட்டு கவலைக்குள்ளாகி எல்லோருமே அதிர்ந்து போய் உண்மையை வெளியில சொல்லிட்டாங்க பட்டுன்னு. அது வரைக்கும் ராமாவதாரம் என்பது ஸ்ரீ மகாவிஷ்ணுவே ராமராக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஸ்ரீராமர் எந்த ஒரு இடத்துலையும் காமிச்சிக்கவே இல்லை இல்லையா? எத்தனை முனிவர்களை சந்திச்சாரு, கால்நடையாகவே அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்தாரே. பகவான் எதற்காக அவ்வளோ தூரம் கால்நடையாக நடந்து வரணும் இல்லையா? எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு இல்லையா? அந்த வனத்துலலாம் வந்து கஷ்டப்பட்டு வந்து, ஏன் கிஷ்கிந்தையில் இருந்தபோது, அந்த மலையில இருந்தபோது எப்படி தூங்கினார் அவர்? கட்டன் தரையில தானே படுத்து தூங்கினார், ஒரு குகைக்குள்ளேயே தானே இருந்தார். நாலு மாதம் ஆறு மாதம் இருந்திருக்காரு இல்லையா? சீதையை பிரிஞ்சு எவ்வளோ வருத்தப்பட்டார், எப்படியெல்லாம் அழுதார். ஒரு ஒரு இடத்துலையும் நின்று நின்று சீதையை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டார் இல்லையா? எந்த ஒரு இடத்துலையாவது அவர் வந்து தான் வந்து மகாவிஷ்ணு அப்படின்னு காமிச்சு கொடுத்துட்டாரா? எந்த ஒரு இடத்துலையாவது நான் தான் இறைவன், நான் தான் தெய்வம் அப்படின்னு காமிச்சுட்டாரா? இல்லையே. அப்படி காமிச்சிருந்தா அன்னைக்கு கைகேயிக்கிட்டே காமிச்சிருக்கலாமே, பரதனிடம் சொல்லியிருக்கலாமே. அது இல்லைன்னாக்கா எத்தனையோ இடங்களை தாண்டி வந்தாரே. ஒவ்வொரு முறையும் நம்ம மாதிரியே தானே சாதாரண ஒரு மனிதனாக இருந்து தானே போர் புரிந்தார். நாம் எல்லாம் என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிக்கிறோமோ அத்தனை கஷ்டங்களையும் அனுபவிச்சார் இல்லையா? எந்த இடத்துலையுமே தன்னை உயர்ந்தவர் என்றோ, தான் தான் பரபிரம்மம் என்றோ, தான் தான் பரமாத்மா என்றோ, தான் தான் ஸ்ரீமன் நாராயணர் என்றோ, தான் தான் பரமபத நாதன் என்றோ, மகாலட்சுமியினுடைய நாதனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீயபதியாகிய ஸ்ரீமன் நாராயணன் தான் தான் அப்படின்னு எந்த இடத்துலையுமே காமிச்சிக்கவே இல்லையா. அதானே ராமாவதாரத்தின் சிறப்பு. இத்தனை நேரம் தாங்கள் பொறுமையாக இருந்தீர்களே, இப்பொழுது ஒரு சாதாரண மனிதனைப் போல தாங்கள் நடந்து கொள்ளலாமா அப்படின்னு அந்த தேவர்கள் எல்லோருமாக சேர்ந்து ஒருமித்த குரல்ல சொல்றாங்க. இது நியாயமா? இது மகாலட்சுமிக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்கலாமா அப்படின்னு எல்லாரோலையும் தாங்கவே முடியலையாம். எல்லோரும் வெளிப்படுத்திட்டாங்க. இப்படி நடந்துக்கலாமா, நீங்க சாதாரண மனுஷனாக நடந்துக்கிறீங்களே, நீங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக சொல்றாங்க. நீங்க தான் ருத்ரர்கள்ல மகாதேவர் அப்படிங்கிறார். அஸ்வினி தேவர்கள் தான் உங்க காதுகளாக இருக்கிறாங்க. சூரியன் சந்திரன் தான் உங்களுடைய கண்களாக இருக்கிறார்கள். நீங்க தான் வந்து அந்த பரமபத நாதர், நீங்க தான் வந்து அந்த பாற்கடல்ல சைனவாசம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் நீங்க தான். ஊழி காலத்தினுடைய முடிவில் சகலமும் அழிந்து போனாலும் அந்த பாற்கடலின் மேல் பள்ளி கொண்டவராக இருப்பது தாங்கள் தானே. அப்படிப்பட்ட தாங்கள் வந்து இப்படி சீதாதேவியை உபேட்சை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உபேட்சைனாக்க கைவிட்டவராக, வேண்டாம் போ அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா, ஒதுக்கி வச்சுட்டார் இல்லையா, தவிர்த்து விட்டார் இல்லையா, அப்படி செய்யலாமா அப்படின்னு தேவர்கள் எல்லோரும் கேட்கிறாங்க. அப்போ ராமர் என்ன சொல்றார்? நான் வந்து சாதாரண ஒரு மனிதன், நான் தசரத மன்னனது குமாரனாக பிறந்த ஸ்ரீராமன், நான் ரொம்ப சாதாரண மனிதன். என்னை படைத்தது பிரம்மா தான் இல்லையா? அப்படின்னா மனிதர்களை படைத்தது பிரம்மா தானே, அப்படித்தானே எல்லாரும் சொல்றாங்க. அதை தான் ஸ்ரீராமர் சொல்றார், நான் யார் என்பதை பிரம்மதேவரே சொல்லட்டுமே அப்படிங்கிறார். அப்போதான் பிரம்மா வந்து அவர் யார் என்பதை சொல்கிறார். இதே தான் வந்து கிருஷ்ணர் நான் தான் அப்படிங்கிறத பகவத்கீதையில சொல்றார். பகவத்கீதை மகாபாரதத்துல பின்னாளில் கிருஷ்ணரது வாயாலே வருகிறது, நான் தான் சகலமும் அப்படிங்கிறார் இல்லையா? இதையே தான் சுருக்கமாக பிரம்மா வந்து சொல்றார், நீங்கள் தான் சகலமும் அப்படிங்கிறார். உங்களை தவிர வேறு யாருமே கிடையாது. ருத்ரன்னு பார்த்தாலும் நீங்க தான், பிரம்மான்னு பார்த்தாலும் நீங்க தான், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுன்னு பார்த்தாலும் நீங்க தான், மலைன்னு பார்த்தாலும் நீங்க தான், கடல்னு பார்த்தாலும் நீங்க தான், தண்ணீராக இருக்கதும் நீங்க தான், ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் அந்தராத்மாவாக இருப்பதும் நீங்க தான். அத்தனை அண்டங்களையும் சேர்த்து பார்த்தாலும் முடிவு காண முடியாதவராக நிற்பவரும் நீங்க தான். ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, நடுவும் கிடையாது உங்களுக்கு. நீங்க எங்கிருந்து வந்தேன்னு உங்களை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் யார் என்றும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட உயர்ந்தவராகிய தாங்கள் ஸ்ரீமன் நாராயணர் அப்படின்னு சொல்றார். நீங்கள் தான் சாருங்கத்தை ஏந்தி வந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு, உங்களது மனைவியாகிய மகாலட்சுமி தான் இந்த சீதாதேவி அப்படின்னு பிரம்மாவே சொல்லிட்டார். பிரம்மாவே சொன்னதுக்கு அப்புறம் வேற யார் சொல்லணும் இல்லையா? பிரம்மாவே சொல்றார் இந்த இடத்த வந்து வால்மீகி ராமாயணத்துல. யாரெல்லாம் இந்த ஸ்லோகங்களை, யாரெல்லாம் இந்த இடத்தை படிக்கிறார்களோ, யாரெல்லாம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ, அதுல வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்த சொல்றார் பிரம்மா. உங்களது பெயரை யாரெல்லாம் சொல்கிறார்களோ, உங்களது நாமத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ, உங்களது பக்தர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, ஸ்ரீராம பக்தராக இருப்பவர்கள், ஸ்ரீராம நாமத்தை தொடர்ந்து ஜபிப்பவர்களுக்கு இந்த உலகம் மட்டுமல்லாமல், பூ உலகம் மட்டுமல்லாமல், விண்ணுலகத்திலும் மேற்கொண்டு செல்லக்கூடிய வைகுண்ட லோகத்திலும் அவர்களுக்கு சகலவிதமான பிராப்தியும் கிட்டும் அப்படின்னு பிரம்மாவே சொல்லியிருக்கார். எதுல சொல்லியிருக்கார்? வால்மீகி ராமாயணத்துல சொல்லியிருக்கார். அதனால ஸ்ரீராமநாமத்தை விட உயர்ந்த ஒரு நாமம் என்பது எதுவுமே கிடையாது. ஸ்ரீராம பக்தராக இருப்பதை போன்ற ஒரு பெரும் பேரு பெருமை வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இந்த வால்மீகி ராமாயணத்திலிருந்து ஒரு சான்று, ஒரு எக்ஸாம்பிள் நாம தெரிஞ்சுக்கலாம். இது பிரம்மாவே சொன்னது. சரி, இதெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே என்னாச்சு? அக்னி பகவான் வந்து சீதாதேவியை தூக்கி கொண்டு வந்து கொடுத்தார். கொடுத்துட்டு என்ன சொல்றார்? சீதாதேவி மிகவும் பவித்திரமானவர், மிகவும் புனிதமானவர், அவரை மாதிரி ஒரு பெண்ணை வந்து எந்த லோகத்தில் தேடினாலும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றார். நான் அவர்களை பொசுக்கல, பொசுக்க முடியுமா? அவங்க மகாலட்சுமி. அதனால அக்னி பகவான் சொல்றார், சீதாதேவி மாதிரி ஒரு பெண்மணியை எங்கேயுமே பார்க்க முடியாது. அவருடைய எண்ணம், அவருடைய சொல், அவருடைய செயல் அனைத்திலுமே அவர் வந்து ஸ்ரீம ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கே தன்னுடைய மனதை கொடுத்தவராக, எப்போதும் ஸ்ரீராமரையே நினைத்தவராக வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிமிடம் வரைக்கும் அவருக்கு ஸ்ரீராமரை தவிர வேறு சிந்தனையே கிடையாது, வேறு சிந்தனையே கிடையாது, வேறு யாரை பற்றியுமே அவர் நினைக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட பரிசுத்தமானவர். அவருடைய விதி பயனின் காரணமாக, அவருடைய விதியின் காரணமாக அவர் ராவணனால் தொட்டு தூக்கப்பட்டாரே தவிர வேறு எந்த வகையான பாவமும் அவர் இழைக்கவில்லை. அவர் மிகவும் பரிசுத்தமானவர் அப்படின்னு அக்னி பகவானே நெருப்பிற்குள் சென்ற சீதாதேவியை எரிக்காமல், பொசுக்காமல், பஸ்பமாக்காமல் அப்படியே தூக்கி கொண்டு வந்து கொடுத்துட்டாராம் ஸ்ரீராமர் கிட்ட. இப்போ ஸ்ரீராமர் என்ன சொல்றார்? எல்லாரையும் பார்த்து வணங்கிட்டு அப்பவும் என்ன சொல்றார்? நீங்க எல்லாரும் சொன்னீங்க, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், என்னுடைய தேவியை பற்றி எனக்கு தெரியும். நான் வேறு அவள் வேறு அல்ல, ஸ்ரீராமர் வேறு சீதை வேறு அல்ல, சூரியன் வேறு சூரியனுடைய ஒளி வேறு அல்ல. அதனால எனக்கு சீதாதேவியை பற்றி நல்லா தெரியும். அவள் ஒரு கற்பு கரசி, அவளை மாதிரி ஒரு பெண் வந்து இனியும் யாருமே பார்க்கவே முடியாது. அவளை சந்தேகப்பட்டோம் அப்படின்னாக்க வேறு எதுவுமே நிகழாது இந்த உலகத்துல. எனக்கு என்னால் அப்படியே ஏற்றுக்க முடியும், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எனக்கு அவளை பற்றி நன்றாக தெரியும். ஆனால் இந்த உலகத்திற்காக நிரூபிப்பதற்காகத்தான் இந்த அக்னி பரீட்சையானது அவளுக்கு நேர்ந்தது அப்படின்னு சொல்றார். நானும் ரொம்ப வருத்தப்பட்டேன், உங்களை மாதிரி நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்கு தெரியும் சீதாதேவியை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவள் கற்புக்கரசி. ராவணன் மட்டுமல்ல, எந்த விதமான அரக்கர்களும் அவளை நெருங்க முடியாது, யாராலையும் அவளை நெருங்க முடியாது. அவள் நெருப்பு போன்றவள், அவளுடைய நெருப்பானது அவர்களை சுட்டு எரித்துவிடும். அது எனக்கு நன்றாகவே தெரியும், இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும். அப்பதான் வந்து என்னை வந்து ஒரு புருஷோத்தமனாக ஏற்றுக்கொள்வார்கள். அதற்காகத்தான், இல்லைன்னா நான் ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைந்து விடுவேன் அப்படிங்கிறாராம். அதற்காகத்தான் இந்த பரீட்சையானது நிகழ்த்தப்பட்டது. அன்றைய காலத்தில் இருந்த தர்மம் அவ்வாறு இருந்தது, அன்றைய காலகட்டம் அந்த மாதிரி இருந்தது. அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப, அன்றைய தர்மத்திற்கு ஏற்ப இது நிகழ்த்தப்பட்டது தானே தவிர அதை வந்து இந்த காலத்தோட நம்ம பொருத்தி பார்க்கக்கூடாது. இந்த காலத்தோட பொருத்தி ஒவ்வொருத்தரோட கேரக்டரையும் நாம் எடுத்து அனலைஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம ராமாயணம் எப்படி நடந்ததோ, இதிகாசம், அதானே நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதிகாசம்னா என்ன? இது இப்படியாக சொல்லப்பட்டது அப்படிங்கிறது தான் இதிகாசம். அதானே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் குட்டீஸ். அதனால இந்த ராமாயணத்தில் எப்படி சொல்லப்பட்டதோ, அன்றைய காலகட்டத்தில் என்ன நடந்தது என்ன இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. அந்த காலத்தில் டிவி இருந்ததா? கிடையாது. மொபைல் ஃபோன் இருந்ததா? கிடையாது. டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி இதெல்லாம் இருந்ததா? கிடையாது. டூ ஹண்ட்ரட் முன்னாடி இயர்ஸுக்கு முன்னாடி இந்த ஃப்ளையிங் ட்ரெயின்ஸ் எல்லாம் இருந்ததா? இவ்வளவு டெக்னாலஜி இருந்ததா? இல்லை தானே. டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி இல்லைங்கும் பொழுது இத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக, யுகமே வேற, இரண்டு யுகங்களுக்கு முன்பு இருந்த நடந்த விஷயங்களை பற்றி நமக்கு என்ன தெரியும்? நாம் எப்படி அதை விமர்சனம் செய்ய முடியும் இல்லையா? அன்றைக்கு நிகழ்ந்தது இது, இப்படி நிகழ்ந்திருக்கிறது, இதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் நாம் வந்து எளிதாக யாரையும் விமர்சிக்க கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் முதல் படி ஆன்மீகத்தில். சரி, ஓகே. இதுக்கப்புறம் என்னாச்சு குட்டீஸ்? உடனே ராமர் என்ன சொல்றார்? நான் கண்டிப்பாக சீதாதேவியை ஏற்றுக்கொள்வேன், சீதை இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறார். சீதாராமனாக அங்கே ஜெயராமனாக விஜயராகவனாக நம்முடைய ஸ்ரீராமர் காட்சி கொடுக்கிறார். அத்தனை பேருக்கும் வெற்றி பெற்று விட்டார். இப்பொழுது சிவபெருமான் பேச ஆரம்பிக்கிறாராம். சிவபெருமான் அங்கே இருக்கார் இல்லையா? சிவபெருமான் சொல்றாராம், தாங்கள் மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து விட்டீர்கள். அதாவது ராவணன் வந்து மூன்று உலகங்களையும் பாடாப்படுத்தி வந்தான். மூன்று உலகங்களுக்கும் மிகப்பெரிய துன்பங்களை விளைவித்து வந்தான். அந்த ராவணனை தோற்கடித்து மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து நிகழ்த்தி விட்டீர்கள். இன்னமும் தாங்கள் பரதனையும் கௌசல்யையும் மகிழ்விக்க வேண்டியது இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து அஸ்வமேத யாகம் செய்யணும், பலவிதமான தானங்களை செய்யணும், நல்லாட்சி வழங்க வேண்டும், மக்களுக்கு நல்லாட்சி வழங்க வேண்டும், ஸ்ரீ ராமாவதாரம் பூர்த்தி அடையணும். இந்த செயல்கள் முடிந்த பிறகு, இந்த கர்மா காரியங்கள் முடிந்த பிறகு தாங்கள் இருப்பிடம் வந்து சேர்வீராக அப்படிங்கிறாராம். அதாவது அதற்கு பிறகு தாங்கள் வைகுண்டத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிறாரு சிவபெருமான். இந்த கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு வைகுண்டத்துக்கு வந்துருங்க அப்படிங்கிறாராம் சிவபெருமான். கூடவே என்ன சொல்றார் தெரியுமா? அதோ பாருங்கள், உங்களது தகப்பனார், அவங்களோடது தகப்பனார் பேர் என்ன? தசரதன் இல்லையா? தங்களது தகப்பனார் தசரத மகாராஜா ஏதோ இந்திரலோகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறார் தங்களை காண்பதற்காக. உங்களுக்கு ஸ்பெஷல் தரிசனம் இப்போ, அதற்காக அவர் வந்து இந்திரலோகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறார், பாருங்கள் அப்படிங்கிற. இந்திரலோகம்ங்கிறது என்ன? தேவலோகம், சொர்க்கலோகம். சொர்க்கலோகத்துல தான் இருக்கார் தசரதர் இப்போ அப்படின்னதும் இந்திரலோகத்திலிருந்து ஒரு தனி விமானம் வருகிறதாம். ஒரு சின்னதாக ஒரு விமானம் வருது. அந்த விமானத்துல ஸ்பெஷல் ஜெட்டு, ஸ்பெஷல் ஃப்ளைட். அந்த ஃப்ளைட்டில் அவர் வரார். யார் வராரு? இப்போது அங்கிருந்து தசரதர் வரார், கீழே வரார். இந்த இன்சிடென்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இது போர்க்களமாக இருக்கு. ஒரு பக்கம் வந்து வானரர்கள், கரடி கூட்டம் மற்றும் அரக்கர்கள்லாம் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, பொலிவுடன் வந்திருக்கக்கூடிய சீதாதேவி இருக்காங்க. அழுது முடிஞ்சு இந்த சீனெல்லாம் மாறி போய் ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவன், ஜாம்பவான் மற்றும் வானர வீரர்கள் இருக்காங்க. இந்த பக்கம் தேவர்கள் இருக்காங்க. அது எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சியாக இருந்திருக்கும்.
அந்த காட்சி இருக்கக்கூடிய இடத்துல இந்திரலோகத்திலிருந்து தனியாக ஒரு விமானம் வருகிறதாம். அந்த விமானத்துக்குள்ள தசரத மகாராஜா உட்கார்ந்துட்டு இருக்கார். தசரத மகாராஜாவை முன்னாடி ராமர் எப்படி பார்த்தாரோ அதே மாதிரியான தசரதர் தான் அந்த விமானத்துக்குள்ள அமர்ந்தவராக இருக்கிறாராம். பார்த்த உடனே ராமர் என்ன பண்ணுவார்? அப்பாவை வணங்குறார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்படி தன்னுடைய அப்பாவை பார்க்கக்கூடிய காட்சி தனக்கு கிடைக்குமா அப்படின்னு இருந்தார் இல்லையா? இப்போ அப்பாவை பார்த்து வணங்குறாராம். வணங்கின உடனே தசரதர் சொல்றார், ராமா இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாராம். உடனே இவர் அந்த விமானத்துக்குள்ளே போறார். அப்பாவோட மடியில உட்காந்துக்கிறாராம். ராமரை வந்து தசரதர் தன்னோட மடியில உட்காத்தி வச்சுக்கிறாராம். ஆசையாக உட்காத்தி வச்சுக்கிறாராம். உட்காத்தி வச்சுட்டு, ராமா நீ இல்லாமல் அந்த இந்திரலோகம் கூட எனக்கு பிடிக்கலப்பா, இந்திரலோகம் ஒரு பொருட்டே இல்லைப்பா எனக்கு, நீ இருக்கக்கூடிய இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை பிரிஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு நீ இவ்வளோ பெரிய வெற்றியை நீ வந்து ஈட்டியிருக்க இல்லையா, இவ்வளோ பெரிய வெற்றி நடந்திருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. உன்னுடைய வடிவில் அந்த பரந்தாமனையே நான் காண்கிறேன் அப்படிங்கிறார். நீ தான் பரமாத்மா, உன்னுடைய வடிவில் தான் அந்த ஸ்ரீமன் நாராயணரையே நான் பார்க்கிறேன். அவ்வளோ பெரிய செயற்கரிய செயலை நீ செய்திருக்கிறாய். ஆனாலும் அன்று கைகேயி பேசியது என்னுடைய மனதை வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது. நீ இவ்வளோ தூரம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட ராமா, இந்த கஷ்டத்தை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல, நீ பட்ட இந்த கஷ்டத்தை தான் நீ தாங்க என்னால் தாங்கிக்கவே முடியல. நீ மீண்டும் அயோத்திக்கு சென்று நல்ல ஆட்சி புரிய வேண்டும், அதுதான் எனக்கு ரொம்ப இப்போ தேவையாக இருக்குது. நீ நல்லபடியாக உன்னுடைய வனவாச காலம் முடிந்து விட்டது, இனிமே நீ வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடாது. நீ கஷ்டப்படுறதை பார்க்க பார்க்க எனக்கு வேதனையாக இருக்குது. ஆகையினால நீ வந்து அயோத்திக்கு திரும்பி சென்று மக்களுக்கு நீ நல்லாட்சி கொடுக்கணும், அதுதான்ப்பா எனக்கு முக்கியம், வேறு எதுவுமே இல்லை. நீ இன்னும் பல்லாண்டு காலம் மிகச்சிறப்பாக ஆட்சி புரிந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் ஒரு தகப்பனாக என்னுடைய ஆசையாக இருக்கு. நிறைவேற்றுவியா ராமா அப்படின்னு கேட்குறாராம். அப்பொழுது ஸ்ரீராமர் சொல்றார், வணங்கிட்டு சொல்றார், அப்படியே ஆகட்டும்பா, ஆனாலும் நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கப்பா, கைகேயும் பரதனும் என்னுடையவர்கள் அல்லர் அப்படின்னு சொல்லிட்டீங்கப்பா, அவங்க என்னோட குடும்பமே கிடையாது, எனக்கு அவங்கள பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கப்பா, அந்த வார்த்தையை தாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஸ்ரீராமர் சொல்றாராம். அதாவது கைகேயும் பரதனையும் தாங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் செய்த பாபங்கள் அவர்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் நேரக்கூடாது, அவர்களுக்கு இனி கஷ்டம் என்பது வரக்கூடாதுப்பா, அவங்க நிறைய அனுபவிச்சுட்டாங்க, இனிமே அவர்களுக்கு இந்த கஷ்டம் வரக்கூடாது, அவர்களும் நம்முடைய குலத்தை சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள் தான்ப்பா, ஆகையினால அவர்களை மன்னித்து அருள வேண்டும் அப்படின்னு ஸ்ரீராமர் கேட்கிறாராம். அப்போ தசரதர் என்ன சொல்வார்? அப்படியே ஆகட்டும்பா, அதனால என்ன மன்னிச்சுட்டேன்ப்பா, கைகேயி பண்ணின தவறையும் நான் மன்னிச்சுட்டேன், பரதனையும் நான் மன்னித்து விட்டேன். என் மனசுல வந்து எந்த விதமான தவறான எண்ணங்களும் அவர்களை பற்றி இல்லை, அவர்களை நான் சபிக்கலை, அவர்களுக்கு நான் வந்து சாபம் கொடுக்கல, அவர்கள் நன்றாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாராம். அப்பொழுது உடனே அங்கே லக்ஷ்மணர் இருக்கார் இல்லையா, லக்ஷ்மணரை பார்க்குறார். லக்ஷ்மணா நீ அங்கே நிற்கிற, நீயும் வா அப்படிங்கிறாராம். லக்ஷ்மணர் வந்து கிட்ட வந்து இப்படி வணங்கி நிற்கிறார் அப்பா கிட்ட. அப்போ லக்ஷ்மணரை பார்த்து சொல்கிறார், லக்ஷ்மணா நீ எவ்வளோ பெரிய சேவை செஞ்சிருக்க தெரியுமா, நீ வந்து கூடவே வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளோ சூழ்நிலைகளிலும் எவ்வளவோ கஷ்டங்களிலும் நீ வந்து உங்கள் அண்ணனுடைய அண்ணனை நீ பிரியாமல், இந்த ராமனை பிரியாமல் நீ இருந்திருக்க. எப்பொழுதும் இதே மாதிரி இருந்து ஸ்ரீராமனுக்கு நீ வந்து சேவை செய்ய வேண்டும். ராமனுக்கு எப்பொழுதும் நீ தம்பியாக இருந்து அவனை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம அவனுக்கு சிறப்பான சேவை செய்ய வேண்டும். உன்னுடைய செயலை கண்டு என்னுடைய மனம் வந்து ரொம்ப பெருமிதத்தில் ரொம்ப பெருமையில் ஆண்டு போகிறது. என்னால் இந்த ஒரு காட்சி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணரை ஆசிர்வதிக்கிறாராம் தசரதர். அடுத்தது சீதாதேவியை கூப்பிடுறார். அம்மா நீ வாமா இங்கே அப்படிங்கிறாராம். சீதாதேவி வந்து வணங்கி நிற்கிறாங்க. அப்போது சீதாதேவியை பார்த்து சொல்கிறாராம், ஸ்ரீராமர் வந்து இத்தனை பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார். அந்த ராமன் வெற்றி அடைவதற்கு நீ மிகப்பெரிய பங்கு புரிந்திருக்கிறாய். இந்த பெண்கள்லேயே உன்னை மாதிரி ஒரு கற்புக்கரசியை இனிமே பார்க்கவே முடியாது. பெண் குலமே உன்னை நினைத்து பெருமைப்பட போகிறது. வரும் காலம் அத்தனையுமே உன்னுடைய புகழை பாட இருக்கிறது சீதா அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய மகன் ராமனை நீ தவறாக நினைக்காதம்மா. அவன் வந்து உலகத்தின் பொருட்டு தான், உலக நன்மைக்காகத்தான் இத்தனையும் செய்தான். என்னுடைய மகனை நீ தவறாக நினைக்கக்கூடாதம்மா. நீ அவனுடன் சந்தோஷமாக பல்லாண்டு காலம் இணைந்து நீ வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றார். பல ஆண்டு காலம் வந்து நீ அவனுடன் இணைந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும். அயோத்திக்கு நீங்கள் திரும்பணும். எல்லோருடையும் சந்தோஷமாக நீங்கள் இருவரும் இணைந்து வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை, அதை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றார். மூணு பேரும் அப்படியே ஆகட்டும்பா அப்படின்னு அவருடைய பாதங்களில் நமஸ்கரித்து விடை பெற்று கொள்கிறார்கள். உடனே அவர் என்ன பண்றார், தசரதர் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறார். அவருடைய விமானமானது கிளம்பி அப்படியே மேலே போயிடுறது. போன உடனே இந்திரன் பார்த்து கொண்டே இருக்கான். அந்த இந்திரன் வந்து பார்த்துட்டு சொல்றானாம், தங்களது தரிசனம் எங்களுக்கு கிடைத்தது. யாரை பார்த்து சொல்றான்? ஸ்ரீராமரை பார்த்து சொல்றான். இந்த தரிசனம் ஸ்ரீமன் நாராயணர் தான் ராமாவதாரமாக வந்திருக்கிறார். இவ்வளோ பெரிய ஒரு வதமானது நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கும்பொழுது மிகப்பெரிய வெற்றி, ராமாவதாரத்தினுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, இந்த தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. இந்த தரிசனம் கிடைத்தது வந்து வீணாக போகக்கூடாது. இந்த தரிசனம் எங்களுக்கு கிடைத்தது வந்து நிச்சயமாக நல்ல ஒரு பலனை தான் கிடை கொடுக்கணும். ஆகையினால தாங்கள் ஏதாவது நல்ல செய்தி சொல்ல விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்கிறானாம். இந்திரன் வந்து எங்களிடம் ஏதாவது பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஸ்ரீராமரை பார்த்து கேட்கிறானாம். உடனே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்ன சொல்றார் அப்படின்னாக்க, அவசியமாக நான் சொல்கிறேன், எனக்கு இந்த சத்தியத்தை தந்தருள வேண்டும். நான் எனக்கு வந்து நீ ஒரு ப்ராமிஸ் பண்ணணும், நான் கேட்கறத வரமாக நீ கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாராம். என்னன்னாக்க, எனக்காக தங்களது மனைவி, மக்கள், குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னுடைய சேவையே பெரிதென்று எண்ணி வந்த இத்தனை வானரர்கள், கரடி கூட்டங்கள், கரடி வானரர்கள் எல்லோரும் வந்து இங்கே வந்து அடிபட்டு இறந்து போய் இருக்கிறார்கள். அவங்க எல்லோருக்கும் உயிர் பிழைப்பதற்கு அவர்கள் அத்தனை பேருக்கும் உயிர் தந்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாராம். மீண்டும் எல்லோருக்கும் உயிர் கொடுக்கணும், அது ஒன்னால் மட்டும்தான் முடியும் இந்திரா அப்படின்னு சொல்கிறாராம். நீ இவங்க எல்லோருக்கும் உயிர் கொடுக்கணும், எல்லோரும் திரும்ப பழையபடி எழுந்து அவரவர் மனைவி மக்களுடன் சேர்ந்து வாழ வேண்டும். யாரும் இந்த உயிரில் இந்த போரில் வந்து இறந்தவர்களாக உயிரை தன்னுடைய உயிரை கொடுத்தவர்களாக இருக்கக்கூடாது. இதை நீ எங்களுக்காக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, இந்த வானரர்கள் இருக்கும் இடம் எல்லாமே பழங்களும் பூக்களும் நிறைந்து இருக்க வேண்டும். தெளிந்த நீர் வந்து இந்த வானரர்கள் வாழக்கூடிய இடத்திலெல்லாம் தெளிந்த நீரோட்டமானது இருக்க வேண்டும். எங்கெல்லாம் வானரர்கள் இருக்காங்களோ அவர்களுக்கு தெளிந்த நீரானது கிடைக்க வேண்டும். இதுதான் நான் கேட்கறது அப்படின்னு சொல்றாராம். உடனே இந்திரன் சொல்றார், நீங்க சொல்றது வந்து செய்ய முடியாதது தான், இல்லைங்கல. ஏன்னா இறந்து போயிட்டாக்க திரும்ப உயிர் கொடுக்கறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயம், செய்யக்கூடாத ஒரு விஷயம். ஆனாலும் தாங்கள் கேட்டுவிட்டீர்கள், அதை நான் மறுக்க முடியாது. அதனால் அப்படியே ஆகட்டும். இங்கே இருப்பவர்கள் எல்லோரும் உயிர் பெற்று எழுவார்கள். இறந்த இந்த போரில் இறந்த வானரர்கள் அத்தனை பேரும் உயிர் பெற்று எழுவார்கள். அத்தனை கரடி கூட்டங்களாக கரடியாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எழுந்துருவா, இப்போவே எழுந்துடுவாங்க அப்படின்னு சொல்றாராம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கேட்டபடியே பழங்கள், பூக்கள் நிறைந்த மரங்கள், சோலைகள் மற்றும் தெளிந்த நீர் அவர்களுக்கு எப்பொழுதும் கிடைப்பதாக இருக்கட்டும், இனிமே எப்பொழுதும் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாராம் இந்திரன். இதுதான் இந்திரன் வந்து தன்னுடைய வாக்காக சொல்றார், தன்னுடைய வாக்குறுதியாக அந்த இடத்துல கொடுக்குறாராம். அதனால தான் இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம், குரங்குகள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பசுமையானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது ஸ்ரீராமரது இந்த வேண்டுகோளின் மூலமாக நாம தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, ஓகே. அடுத்தது என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாக்க, இந்த தேவர்கள் எல்லோருமாக சேர்ந்து விடை பெற்று கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்காக எல்லோருமா சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீராமர் கிட்ட தாங்கள் இந்த வானர சேனையை கலைத்து விட்டு, குரங்கு சேனைகள் வந்தாங்க இல்லையா, குரங்கு மங்கி ஆர்மி வந்தாங்க இல்லையா, அவர்கள் அத்தனை பேரையும் கலைத்து அவர்களை கிஷ்கிந்தைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். தாங்கள் அயோத்திக்கு திரும்பி செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தங்களது நல்லாட்சியானது இந்த பூலோகத்தில் பூமியில் தொடர வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விடை பெற்றுக் கொள்கிறோம் அப்படின்னு அத்தனை தேவர்களும் சொல்றாங்களாம். உடனே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிறாராம். எல்லோருமாக கிளம்பி செல்கிறார்கள். யார் யார்? சிவபெருமான், பிரம்மா, சூரியன், யமன், குபேரன், இப்படி யாரெல்லாம் வந்தாங்களோ, வாயு பகவான், வருண பகவான் மற்றும் அக்னி பகவான், இப்படி எல்லோரும் வந்தவர்கள் அத்தனை பேரும் கிளம்பி, தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், இப்படி எல்லோருமாக வந்தவர்கள் அத்தனை பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ யார் அங்கே இருக்கிறது? விபீஷணர் இருக்கிறார் மற்றும் சுக்ரீவன் இருக்கிறார், ஜாம்பவான், மற்றவர்கள்லாம் இருக்காங்க. அதாவது இந்த போர் ஆரம்பத்தின் போது யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இருக்காங்க.
இப்பொழுது விபீஷணர்கிட்ட ஸ்ரீராமர் சொல்கிறாராம், பரதன் எனக்காக காத்து கொண்டிருப்பான், நான் எப்போ வரப்போறேன்னு இருப்பான், நான் பரதனை சென்று சந்திக்க வேண்டும். ஆகையினால நாம் அயோத்திக்கு எப்படி செல்வது என்பதை பற்றி முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா எவ்வளோ தூரம் இருக்குது அயோத்தி, எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கிருந்து அவர் வந்தார் இல்லையா? நம்ம பார்த்தோம் இல்லையா, ரிஷ்யமுக பர்வதத்துலேருந்து கிஷ்கிந்தையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க. இந்த ஆர்மி வந்து எவ்வளோ பெருசாக ஒரு இடத்துல கூட நிற்காம இரவு பகல் பார்க்காம தானே இந்த மங்கி ஆர்மி கிளம்பி வந்தது. இப்போ ஸ்ரீராமர் சொல்றார், நான் வந்து அயோத்திக்கு செல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது. எவ்வளவு விரைவில் செல்ல முடியுமோ அவ்வளவு விரைவில் நாம் அயோத்திக்கு செல்ல வேண்டும். அது எப்படி செல்லலாம் என்பதற்கான திட்டத்தை தீட்ட வேண்டும். இப்பொழுதே வந்து அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஸ்ரீராமர் விபீஷணரையும் சுக்ரீவனையும் பார்த்து சொல்றாராம். அப்போன்னு விபீஷணர் என்ன சொல்வார்? அதை பற்றி தாங்கள் கவலை கொள்ள வேண்டாம், அதற்கு அகத்தான் அடியேன் புஷ்பக விமானத்தை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாராம் விபீஷணர். வந்து அதுக்காகத்தான் நான் புஷ்பக விமானத்தை வச்சிருக்கேன். புஷ்பக விமானம் வந்து ராவணன் வந்து குபேரனிடமிருந்து அடித்து பிடுங்கி வாங்கினது தான் புஷ்பக விமானம். அது பல மாளிகைகளையும் பல அடுக்குகளையும் கொண்டது. அதன் மூலமாக நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வேகத்தில் தாங்கள் அயோத்தியை சென்றடைய முடியும். ஆகையினால புஷ்பக விமானம் இருக்கு, நான் இப்பொழுதே அதை வரவழைக்கிறேன், அதில் தாங்கள் ஏறிக்கொண்டு அயோத்தியை நோக்கி செல்லலாம், இதற்காக தாங்கள் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. என்னவென்றால், தாங்கள் எனக்கு முடிசூட்டி விட்டீர்கள், நான் வந்து இலங்கைக்கே ராஜாவாகிட்டேன். ஆனாலும் நான் வந்து உங்களுடைய சீடனாகத்தான் இருக்கேன், உங்களுக்கு பணிவாக உங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவனாக இருக்கேன், என்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டதாக தாங்கள் கூறினீர்கள். அந்த உறவின் அடிப்படையில் நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். உங்கள் தம்பியுடனும் மனைவி மக்களுடனும் இத்தனை பேரோட வந்திருக்கீங்க இல்லையா, எல்லோருடனும் சேர்ந்து எங்களுடைய இலங்கையில் என்னுடைய அரண்மனையில் தங்கிவிட்டு இளைப்பாரி விட்டு என்னை கௌரவித்து விட்டு தாங்கள் செல்ல வேண்டும். இப்படியே இந்த போர்க்களத்திலேருந்து போகக்கூடாது, உள்ளே வரணும், ஸ்ரீலங்காக்குள்ளே வரணும், என்னுடைய அரண்மனைக்கு வரணும். அங்கே வந்து தங்கியிருந்து தாங்கள் சகலவிதமான மரியாதைகளையும் பெற்றுக்கொண்டு கௌரவத்தை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். அத்தனை விதமான ஏற்பாடுகளையும் நான் செய்து விட்டேன் அப்படின்னு விபீஷணர் சொல்றாராம். அப்போது ராமர் என்ன சொல்வார்? ராமர் சொல்றார், எனக்கு உன்னுடைய அன்பு என்னன்னு எனக்கு புரியறது விபீஷணா, நான் என்ன செய்வது, உனக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், நீ எவ்வளோ பெரிய உதவி செய்திருக்கிறாய், பெரிய பெரிய சேவைகளை செய்திருக்கிறாய், உன்னுடைய அன்பிற்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கேன். பரதன் என்னை எவ்வளவோ வந்து என்னை கேட்டான், நான் காட்டில் இருக்கும் பொழுது தாய்மார்களோட வந்தான், ஆனால் அத்தனை பேரும் கேட்டதை நிராகரித்து விட்டேன். ஏன்னா வனவாசம் இருக்க வேண்டும் என்பது தான் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த பதினான்கு ஆண்டுகள் என்னுடைய வனவாசத்தை முடித்துவிட்டு நான் நேர அயோத்திக்கு தான் போகணும், நான் வேற எங்கேயும் போய் தங்கக்கூடாது. ஆகையினால உன்னுடைய நகரத்திற்கு வந்து உன்னோட தங்கக்கூடிய இந்த வாய்ப்பினை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, உன்னுடைய வேண்டுகோளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, என்னை தப்பாக நினைக்காத விபீஷணா, நான் இப்போ அயோத்திக்கு தான் போகணும், அயோத்திக்கு செல்ல வேண்டிய காலம் இது, அதனால் நான் அங்கே தான் போகணும். இன்னும் பாரு, நான் ஜடமுடை தரித்து கொண்டு நான் எப்படி இருக்கேன் பத்தியா, நான் இந்த ஒரு தவ கோலத்தில் இருப்பவன் நான் வந்து இப்போ உன்னுடைய அரண்மனைக்குள்ளே வருவது என்பது சரியாக இருக்காது. ஆகையினால நீ வந்து மிகுந்த ஒரு பாதுகாப்புடன் நல்ல ஆட்சியை வந்து உன்னுடைய பிரஜைகளுக்கு நீ வழங்க வேண்டும். நீ சென்று நல்லாட்சியை வழங்க வேண்டும். ஆகையினால நீ வந்து இப்போது என்னை விட்டுடணும் அப்படின்னு ஸ்ரீராமர் சொல்கிறாராம். விபீஷணரால் என்ன சொல்ல முடியும்? சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறார். உடனே அவர் வந்து புஷ்பக விமானத்தை வரவழைக்கிறார். அப்பொழுது ஸ்ரீராமர் சுக்ரீவனை பார்த்து ஒன்று சொல்கிறாராம். என்ன சொன்னார் சுக்ரீவனை பார்த்து? நாளைக்கு பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் எனக்காக காத்துக்கிட்டே இருங்க. நான் என்ன சொல்ல போகிறேன்? டாடா, பாய்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்க.